நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது ஒரு பெரிய ஆசீர்வாதம் எனக்கு வச்சிருக்கிறாரு, என் சத்துருக்களெல்லாம் கர்த்தர் நிர்மூலமாக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த உபத்திரவத்தை கண்டு நம்ம என்ன பண்ணணுமா? மேன்மை பாராட்டணுமா? இனிமே மேன்மை பாராட்டுவீங்களா? ஏதோ யாருக்கோ பேசின்னு இருக்க மாதிரி இருக்கே. ஒரு ஊழியக்கார் வந்தாங்க, அவங்க வந்து ஒரு காரியத்தை சொன்னார். ஒரு டீச்சர் வந்து பாடம் நடத்திட்டே இருந்தாங்களாம். பசங்கெல்லாம் வேடிக்கை பார்த்துனே இருந்தாங்களாம், சாரி லெசன் கேட்டுகிட்டே இருந்தாங்களாம். அப்போ ஒரு பையன் வந்து சொல்கிறானா, இன்னும் என் லெசன் என் புக்கில் வரத்தை அப்படியே எடுக்கிறீங்க அப்படின்னு. அவர் எடுக்கிறதே உனக்கு தான், அவர் எடுக்கிறதே 10ஆம் கிளாஸ் பாடத்தை எடுத்தால் உனக்கு தான் எடுப்பார். என் புக்கில் இருக்கிறது அப்படியே எடுக்கிறீங்களே மாஸ்டர் அப்படின்னா எப்படி அது? அப்போ பேசுறது யாருக்கு? உங்களுக்கும் எனக்கும் தான். யாருக்கோ பேசுகிற மாதிரி, ஏதோ பேசுகிற மாதிரி, ஏதோ பாஷையில் பேசுகிற மாதிரி உட்காந்துருந்தா ஒரு ஒரு விசுவாசமான வார்த்தை வரும்போது ஆமே அல்லேலூயா சொல்லணும். அப்படி சொன்னோன்னா அந்த வார்த்தையை நம்ம என்ன பண்ணுறோமா? ஏற்றுக்கிறோம், சுதந்திரித்து கொள்கிறோம். அப்போ ஒரு பிரச்சனை நம்மளுக்கு வரும்போது கர்த்தர் அப்போ தான் நம்மளுக்கு வந்து அதில் வந்து ஒரு பெரிய விடுதலையை கொடுப்பாரு, ஒரு பெரிய மேன்மையை கொடுப்பாரு. ஆமேன்னு சொல்லும் போது அது நம்மளுக்கு அப்படியே நடக்கும். ஆமேனுக்கு அர்த்தம் அப்படியே ஆக கடவது. ஆமேன்.